ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டு விநாயகர் பூஜையெல்லாம் எப்படி போச்சுன்னு வீடியோவில் பாருங்கள்.
நம்ம வீட்டுக்கு காலையிலே விநாயகர் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு எருக்க மாலை மட்டும் போட்டுட்டு விநாயகரை வந்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் விநாயகருக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு கொழுக்கட்டை, விநாயகருக்கு பிடிச்சதெல்லாம் கம்பு, கரும்பு, அதுக்கப்புறம் சோளம், பொரிக்கடலை, கொழுக்கட்டை, வடை, பழங்கள், பாயாசம், சுண்டல், என்னெல்லாம் விநாயகருக்கு பிடிக்குமோ அது எல்லாமே எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு விளக்கேற்றிட்டு விநாயகருக்கு நல்லா எருக்க மாலை, பூ மாலையெல்லாம் போட்டு கொடையெல்லாம் வச்சு விநாயகரை சூப்பராக அலங்காரம் பண்ணி நம்ம வீட்டு பூஜையில் உட்கார வச்சாச்சு. பூஜை அறையில் உட்கார வச்சிட்டோம். விநாயகர் நல்லா அழகாக இருந்தார் இன்னைக்கு. அதுக்கப்புறம் பூஜை ஆரம்பித்து நாங்கள் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். விநாயகருக்கு ஆரத்தி காமிச்சிட்டு நல்லபடியாக விநாயகர் சதுர்த்தி நல்லபடியாக எங்களுக்கு இன்றைக்கி இப்படி தான் போச்சு. உங்களுக்கெல்லாம் விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் விநாயகர் அருள் கிடைக்கட்டும்.